செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் மற்றும் சர்வதேச யோகா தினம் நாளை மறுநாள் கொண்டாடப்படுவதையொட்டி யோகா பயிற்சியாளர்கள் வழங்கும் தகவல்கள் ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை மத்திய சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தில்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் சந்தித்து பேசினார். கற்றல் திறன், ஆராய்ச்சி மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு மத்திய அரசு ஊக்கம் அளிப்பதில் உறுதியுடன் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உலக உணவு இந்தியா 2024 மாநாட்டிற்கான இணையதளம் மற்றும் செயலியை மத்திய உணவு பதப்படுத்துதல் துறை அமைச்சர் திரு சிராக் பஸ்வான் இன்று தில்லியில் தொடங்கி வைத்தார். உலக சிக்கில் செல் ஒழிப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. உலக அளவில் இந்நோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் இந்நாளின் முக்கிய நோக்கமாகும். மரபணு குறைபாடால் இந்நோய் உருவாகிறது. இந்நோயால் பாதிக்கப்பட்டவர்களும் அவர்களை பராமரிப்பவர்களும் எதிர்கொள்ளும் சவால்களை இந்நாள் எடுத்துக்காட்டுகிறது. அனல்மின் நிலையங்களில் இதுவரை இல்லாத அளவுக்கு நிலக்கரி கையிருப்பில் உள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்துடன் ஒப்பிடுகையில் 31.71% அதிகம் என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கடல் உணவு ஏற்றுமதி இதுவரை இல்லாத அளவுக்கு உயர்ந்துள்ளதாக கடல் பொருட்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையம் தெரிவித்துள்ளது. கடந்த நிதியாண்டில் இதன் ஏற்றுமதி 2.67% அதிகரித்துள்ளதாகவும் அந்த ஆணையம் கூறியுள்ளது. சர்வதேச யோகா தினம் நாளை மறுநாள் கொண்டாடப்படுவதையொட்டி யோகா பயிற்சியாளர்கள் வழங்கும் பல்வேறு தகவல்கள் தொகுப்புகளாக இடம்பெறுகின்றன. சர்வதேச யோகா தினம் நாளை மறுநாள் கொண்டாடப்படுவதையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. வெளிநாடுகளிலும் இந்திய தூதரகங்கள் யோகா விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றன. உடல் மற்றும் மனநலனை சீராக பராமரிக்க யோகா பயிற்சி உதவிடும் என்று திருப்பத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த யோகா பயிற்சியாளர் திருமதி லலிதா கூறினார்.
யோகா என்றால் இணைதல் என்பது பொருள். உடல், மனம் இரண்டும் ஆன்மாவோடு இணைந்து செயல்படுவதே யோகாவாகும். யோகா என்பது ஆசனங்கள் மட்டும் இல்லை. யோகாவில் தியானம், உடற்பயிற்சி, மூச்சுப் பயிற்சி போன்ற பல பயிற்சிகள் உள்ளன. உடற்பயிற்சியினால் தசைகளின் இறுக்கம் குறைந்து நெகிழ்வுத்தன்மை அதிகரிக்கும். இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். உடல் உபாதைகள் தடுக்கப்படும். மூச்சு பயிற்சியினால் ஆஸ்துமா, சைனஸ் போன்ற பிரச்சனைகள் குணமாகும். மூளை சுறுசுறுப்படையும். தியானத்தினால் நிம்மதி, அமைதி, ஆனந்தம் அனைத்தையும் நாம் பெறலாம். மன அழுத்தத்திலிருந்தும் கவலைகளிலிருந்தும் விடுபடலாம். யோகாவை சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் செய்யலாம். யோகாவை தினமும் பல் துலக்குவது, குளிப்பது போன்று நம் அன்றாட வாழ்வின் ஒரு அங்கமாக மாற்றிக்கொண்டால் நிம்மதி, ஆனந்தம் அனைத்தையும் பெற்று வாழும்போதே சொர்க்கத்தை காணலாம். யோகாவின் மூலமாக ஆரோக்கியத்தையும் அழகையும் பெறலாம்.
தருமபுரி மாவட்ட யோகா பயிற்சியாளர் திரு டி வெங்கடேசன் தெரிவிக்கையில்,
என்னுடைய பேர் வந்து டி வெங்கடேசன். நான் வந்து மனவளக்கலை கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலமா நான் பயிற்சி எடுத்துருக்கிறேன். இந்த யோகாவில பல நன்மைகள் நமக்கு இருக்கு. இது உடல், மனம், உயிர் அப்படின்னு சொல்லிட்டு பல பகுதிகளை பிரிச்சு நமக்கு யோகா சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த யோகாவை நான் தொடர்ந்து செய்யறதுனால எனக்கு உடல் நலம் மிக நல்ல அழகான ஒரு சூழ்நிலையில அமைஞ்சிருக்குது. உடல்ல எந்த விதமான நோயும் இல்லை. அதே மாதிரி யோகா செய்யறதுனால நமக்கு டென்ஷன் வந்து ஆட்டோமேட்டிக்கா அப்படியே குறைய ஆரம்பிச்சிருது. நம்ம மற்றவங்களுக்கும் இது வந்து உதவி பண்றதுக்காக நான் இதுல வந்து யோகாவில பேராசிரியர் பணி புரிஞ்சுட்டு இருக்கிறேன். அதுல இருந்து மாணவர்களுக்கும் நிறைய இந்த பயிற்சி கொடுத்துருக்குறோம். தருமபுரி மாவட்டம் முழுவதும் நிறைய பயிற்சி கொடுத்துருக்கோம். இப்ப அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவசமா. அதுல வந்து கிட்டத்தட்ட மாணவர்கள் நல்லா இதுல வந்து ஒரு முன்னேற்றம் தெரியுது அவங்களுக்கு. பதட்டம் இல்லாம எக்ஸாம் எழுதுவாங்க, பொறுமையா படிப்பாங்க. எந்த சூழ்நிலையிலும் வந்து ஞாபக சக்தி அதிகரிக்கும், படிக்கும் திறமை, ஒழுக்கம் இதெல்லாம் நல்ல மாணவர்களுக்கு அதிகரிக்கும். ஒவ்வொரு கிராமத்துக்கும் இந்த பயிற்சி கொண்டு போய் கொடுக்குறோம். இந்த பயிற்சினால மக்கள் நிறைய கோபத்திலிருந்தும் மீண்டு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சிருக்கிறாங்க. தான் செய்யறது தவறா சரியா அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. இந்த யோகா வந்து நமக்கு நல்லா பயன்படுது. இந்த யோகாவில வந்து நம்மளோட உடல் நலமாக இருக்கும், உறவுகளை நம்ம அமைதியா வச்சுக்கலாம். யோகா பண்ணோம்னா நிறைய உடல் நோயிலிருந்து நம்ம விடுபட்டுருவோம். எந்த நோயும் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்காது. உடலுக்கான உடற்பயிற்சி, அதாவது கை பயிற்சி, கால் பயிற்சி, தசைநார் மூச்சு பயிற்சி, கண் பயிற்சி, கபாலபதி, மகராசனம் 1 2, உடல் தளர்த்தல், அக்கு பிரஷர்னு சொல்லி 9 விதமா உடலுக்கான பயிற்சி. அந்த பயிற்சியில பண்ணும்போது உடல்ல ரத்தம், வெப்பம், காற்றெல்லாம் சீரா ஓடி உடல் நல்லா இருக்கும். தியானத்துக்கு வந்து ஆக்னை, சாந்தி, துரியம், துரியாதீதம், பஞ்சபூத நவகிரகத்திரம் சொல்லி ஒரு 9 தவங்கள் இருக்குது. அந்த தவங்களை வந்து கத்துக்கிட்டு நம்ம தொடர்ந்து அதை செய்யணும். அதே மாதிரி உயிருக்கான காயக்கல்ப பயிற்சி, அந்த பயிற்சியை செஞ்சோம்னா நம்ம உடல்ல அந்த உயிர் அங்க தங்கி நோய்வாய் இல்லாம, அதாவது இளமையோட இருக்கலாம், முதுமையை தள்ளி போடலாம்ங்கிற மாதிரி பல சூழ்நிலைகள் அதில் உருவாகுது. அந்த பயிற்சியில நம்ம முறையா சொல்லி கொடுத்து ஜனங்களை கத்துக்கிட்டு அவங்க செய்ய வச்சோம்னா ஒரு வல்லமையுள்ள நாடாக நம்ம நாடு அமையும்.
வணக்கம். ஞானோதயம் யோகா கல்வி அறக்கட்டளையின் ஞான ஆசிரியர் சகுந்தலா, சேலத்திலிருந்து. உன் உடலை வளைத்து உன் காலை தொடு, உன் உடலை ஆரோக்கியமாக வைக்க. உன் உடலை வளைத்து அடுத்தவர் தாய், தந்தை, குரு மற்றும் தெய்வம் காலை தொடு, உன் உயிரை ஆரோக்கியமாக வைக்க. மனித வாழ்க்கையை நெறிப்படுத்தி வாழ்க்கையில் பயன் ஏற்பட உதவுவதே யோகக்கலை. யோகா என்பது ஓர் முழுமையான வாழ்க்கை கல்வியை கற்றுத்தரும் ஆன்மீக கல்வி. யோகம் என்பது இணைதல் அல்லது இணைத்தல் என்று பொருள்படும். உடல், மனம், உயிர் இணைந்து செய்யக்கூடிய செயல்களாகும். வாழும் கலையை கற்றுத்தரக்கூடிய, கற்றுக்கொள்ளக்கூடிய ஓர் கலையே இந்த யோகக்கலை. ஆன்மீக வாழ்க்கை என்பது இருமைகளிலிருந்து விடுதலை பெற்று ஆனந்தமாக வாழும் ஓர் இணையில்லாத நிலை. உடல், மூளை, மனம் மூன்றையும் ஒருங்கிணைத்து உயிரை உணர்ந்து இறைவனில் தெளிவதுதான் யோகத்தின் இறுதி நிலை.
ஆன்மீக யோகா கல்வியில் உடல், உடல் பாதுகாப்பு, உணவு, உடற்பயிற்சி, உறவு, உள்ளம், உயிர், உயர் உணர்வு, ஆனந்தம், இறைநிலை, முக்தி இவற்றை உள்ளடக்கியதாக இருத்தலே சிறப்பு. எல்லாவற்றுக்கும் தீர்வாக இருக்கும் இந்த யோகக்கலையை எம் மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் கற்று பயனடையலாம். ஏன் இவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும்? கற்றுக்கொண்டு செயல்முறைப்படுத்தினால் வரக்கூடிய பயன்களை பற்றி பார்க்கலாம். ஏன் யோகக்கலை பயில வேண்டும்? ஆரோக்கியமாக இருக்க, உடல் பற்றிய அறிவு ஏற்பட, ஆயுட்காலம் அதிகரிக்க, உடலை பாதுகாக்கும் முறைகள் பற்றி தெரிந்து கொள்ள, உயிரை காக்கும் உணவே மருந்து பற்றி தெரிந்து கொள்ள, மனம் அமைதியாக இருக்க, வினைப்பதிவுகள் பற்றி அறிய, உயிரை உணர, உயர் உணர்வு ஏற்பட, ஆனந்தம் அடைய, மகிழ்ச்சியாக இருக்க, இறைநிலை அடைய, முக்தி கிட்ட, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். வணக்கம். ஞானோதயம் யோகா கல்வி அறக்கட்டளையின் ஞான ஆசிரியர் சகுந்தலா, சேலத்திலிருந்து. உன் உடலை வளைத்து உன் காலை தொடு. உன் உடலை ஆரோக்கியமாக வைக்க. உன் உடலை வளைத்து அடுத்தவர் தாய், தந்தை, குரு மற்றும் தெய்வம் காலை தொடு. உன் உயிரை ஆரோக்கியமாக வைக்க. மனித வாழ்க்கையை நெறிப்படுத்தி வாழ்க்கையில் பயன் ஏற்பட உதவுவதே யோகக்கலை. யோகா என்பது ஓர் முழுமையான வாழ்க்கை கல்வியை கற்றுத்தரும் ஆன்மீக கல்வி. யோகம் என்பது இணைதல் அல்லது இணைத்தல் என்று பொருள்படும். உடல், மனம், உயிர் இணைந்து செய்யக்கூடிய செயல்களாகும். வாழும் கலையை கற்றுத்தரக்கூடிய, கற்றுக்கொள்ளக்கூடிய ஓர் கலையே இந்த யோகக்கலை. ஆன்மீக வாழ்க்கை என்பது இருமைகளிலிருந்து விடுதலை பெற்று ஆனந்தமாக வாழும் ஓர் இணையில்லாத நிலை. உடல், மூளை, மனம் மூன்றையும் ஒருங்கிணைத்து உயிரை உணர்ந்து இறைவனில் தெளிவதுதான் யோகத்தின் இறுதிநிலை. ஆன்மீக யோகா கல்வியில் உடல், உடல் பாதுகாப்பு, உணவு, உடற்பயிற்சி, உறவு, உள்ளம், உயிர், உயர் உணர்வு, ஆனந்தம், இறைநிலை, முக்தி இவற்றை உள்ளடக்கியதாக இருத்தலே சிறப்பு. எல்லாவற்றுக்கும் தீர்வாக இருக்கும் இந்த யோகக்கலையை எம் மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் கற்று பயனடையலாம்.
சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த யோகா பயிற்சியாளர் யோகேஸ்வரி எமது செய்தியாளரிடம் பேசுகையில்,
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் யோகேஸ்வரி. நான் ஓல்டு வாஷர்மேன்பேட்டில் இருக்க யோகாசனம் ஆலயமில் யோகா மாஸ்டராக இருக்கேன். யோகா செய்கிறதுனால நம்ம மனதையும் சந்தோஷமாக வச்சுக்கலாம், உடலையும் ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு டெய்லி ஒரு 15 மினிட்ஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். அதிகபட்சமாக நம்ம வந்து 1 hour செய்யணும், 1/2 an hour செய்யணும்லாம் கிடையவே கிடையாது. குறைஞ்சபட்சம் ஒரு 15 மினிட்ஸ் நம்மளோட டெய்லி ரொட்டீன் லைஃப்பில் மார்னிங் ஆர் ஈவினிங் ஒரு 5 ஆசனாஸ் மட்டும் கவர் பண்ணாலே போதும். டெய்லியும் நம்ம உடம்பு வந்து நல்லா எல்லா உறுப்புகளுக்கும் நம்ம வந்து நல்லா பிளட் சர்க்குலேஷன் ஆகி நம்ம உடம்பு வந்து நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கலாம்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.